வணக்கம் அன்பானவர்களே, ஏமிலிருந்து உங்கள் தரன். புதிய தலைமுறை இதில் வந்து சீமான் பேட்டி கொடுத்திருந்தார். அதில் வந்து அவர் கொடுத்த பேட்டிக்கு வந்து சரியான செருப்படி வந்து கொடுத்துருந்தார். ஃபேக் போராளியை கூப்பிட்டு கொண்டு வந்து போராளி என்று கதை விட்டு கொண்டு சீமானே ஒரு ஃபேக் ஐடி, பெத்த தகப்பன் தேவை வச்ச பேரை மறைச்சு கொண்டு ஒரு ஃபேக் ஐடியில் சுற்றி கொண்டு திரிகிற ஒரு வியாபாரி. அந்த ஃபேக் ஐடி வந்து இதில் வந்து இந்த இதில் வந்து ஒரு பேட்டியில் வந்து ஒரு இது விடயம் சொல்லி இருக்குது. நாங்கள் வந்து பேட்டி வந்து ஃபுல்லாக கேட்காதபடியாக வடிவா இப்போ முந்தியனா விழுந்து விழுந்து கேட்குறது. இப்போ வந்து அவன் உருட்டுவானு தெரிஞ்சு பொய் பயத்திருந்தாலே பொய்ன்னு சொன்னபடியாக பெருசாக வந்து கூர்ந்து கவனிக்கிறையில் அதில் வந்து ஆனால் விஷத்தை வந்து கக்கி இருக்கிறான், சரியான விஷத்தை கக்கி இருக்கிறான். நாங்கள் போன இதில் வந்து கவனிக்கல, போராளி என்ன அதை கவனிக்கிட்டு வந்து எனக்கு அனுப்பியிருக்கிறேன். நான் இப்போ வேலையால் வந்துட்டு அதை இதை கேட்கும்போது வந்து ரத்தம் அந்த மாதிரி கொதிக்குது. எப்படி இதை என்ன சொல்லியிருக்கிறான்னு நீங்களே கேளுங்கள். அந்த ஆடியோ போடுறேன், அதில் வந்து நீங்களே கேளுங்க அவன் என்ன சொல்லியிருக்கான்னு.
ஆனால் வந்து எங்க அண்ணன் இருக்காங்க, இப்ப லண்டன் நகர் டென்மார்க் இருக்காங்க. மனைவி எங்க அண்ணிக்கு மூத்தவங்க, மனைவிக்கு எங்க அண்ணிக்கு மூத்தவங்க. அவங்க வந்து எங்க பிரபாகரன் மனைவியுடைய அக்கா. எங்க அண்ணன் மச்சான் இருக்கிறாங்க, எங்க அண்ணியுடைய அண்ணன் இருக்காங்க. அவங்க வந்து எங்க அண்ணி தான் கேட்குறாங்க, பாலாவையாவது எனக்கு கூட நான் வளர்த்துக்கிறேன்ட்டு. எங்க அண்ணன் என்ன செய்வாருன்னு நினைக்கிறீங்க? ஒத்துக்கல, ஒத்துக்கல. இப்ப எல்லாருக்குமே எங்க ஆளுகளுக்கு வாரிசு இருக்கு, அது நான் சொல்ல வேண்டியதில்லை. எங்க அன்னைக்கு இல்லை. அப்ப எங்க அண்ணன்கிட்ட வந்து கேட்கும்போது மறுத்துறாரு. அவர் வார்த்தை என்ன சொல்றாரு பாருங்க, என்னை நம்பி என் மண்ணின் விடுதலைக்கு, என் தாயின் விடுதலைக்கு எண்ணற்ற பெற்றோர்கள் தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை வீர விதைகளாக கொடுத்தாங்க, வீரச்சாவள தழுவ அனுமதிச்சாங்க. என் பிள்ளைகளும் போர்க்களத்துல போராடி களத்திலேயே வீரச்சாவை தழுவுவதோட நான் விரும்புவேனே ஒழிய அப்படி நான் வந்து யாருக்கும் கொடுக்க முடியாது பிள்ளைகள்னு விட்டார். கடைசியா என் தம்பி நீங்க பாத்தீங்க, மக்களோட மக்களா போர் தான் அனுப்பிட்டாரு. அதுல எங்க ஆளு எங்கள சில துரோகிகள் இருப்பாங்க, அவன் தான் எங்க அண்ணன் பையன்னு காட்டி கொடுத்துறான். காட்டி கொடுத்துட்டு ராணுவ பிரபாகரன் மகன் இந்த ராணுவ கஸ்டடியில் இருக்கிறான்னு இங்க இருக்கிற எல்லாருக்கும் சொல்லப்படுது. அப்ப பிரபாகரன் குடும்பத்துல ஒருவர் கூட உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொன்ன ஆள் யாருன்னு தெரியும் நமக்கு. அப்ப இது சின்ன பிள்ளை உட்காந்துருக்குன்னா 5 குண்டு அதெல்லாம் இருக்கலாம். அதுக்கெல்லாம் யாருமே பாவம் பார்க்கலையே. நீங்க வட இந்திய தொழிலாளர் சொல்ல பாவம் பார்க்கணும்.
தம்பி தரன் வணக்கம். என்னன்னு சொன்னா அந்த புதிய தலைமுறை இதுல வந்து இந்த பொறுக்கி சீமான் அவன் வந்து அந்த நேர்காணல் கொடுத்துருக்கிறான். கொடுக்குற இடத்துல ஒரு கட்டத்துல எப்படி சொல்றான்னு சொன்னால், பாலச்சந்திரனை வந்து அண்ணன் அனுப்பி வச்சுட்டு அதை அதுல அனுப்பினத்துல இருந்து மற்ற காட்டி கொடுத்தன்ற ஒரு இதை இந்த நாய் அதுல சொல்லுது. விளங்குதா உங்களுக்கு? கூட போனாக்கள் அதுல காட்டி கொடுத்தன்னு சொல்லுது. அப்ப ஒரு இந்த நாய்க்கு என்ன தெரியுமென்று இந்த ஊடகங்கள்ல இருந்து கொண்டு கதைக்குது. இதை இந்த ஈழத்தமிழர்கள் புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற இந்த அரசியல் துறை என்று சொல்லிக் கொண்டு இயங்குற இந்த முன்னாள் போராளிகள் எல்லாம் என்னத்தை புடுங்கி கொண்டிருக்கணும்? சத்தியமா நான் சொல்றேன் தரேன். நான் மிக விரைவில் பெரிய ஊடகத்துக்கு கொண்டு வந்து இந்த எல்லாரையும் நான் செருப்பால் அடிக்கிறபடி தான் கதைகள் சொல்லுவேன். நான் இவனுக்கு இவ்வளவு சொல்றான், அதை பார்த்து கொண்டு இந்த ஊடகங்கள் எல்லாம் இருக்குது, அதை விட இந்த தமிழர்களும் வந்து இருக்குது. என்ன உண்மையிலே உங்களுக்கு தெரியும் வந்து இந்த வெள்ளக்கொடி விவகாரம்ன்றது அது வந்து ஒரு அரசியல் நகர்வு. தமிழ்ல விடுதலை புலிகள் இத்தனை பேர் வரியினம் ரமேஷனா இருந்து புலித்தவனா இருந்து நான் என்னுடைய மகனை அனுப்பி வைக்கிறேன் என்றதுதான் அந்த நல்லிணக்கமே, அந்த வெள்ளக்கொடி விவகாரத்தினுடைய தன்மை. அப்ப அது உலக அரங்கத்துக்கு அன்னொரு சமீட்சையை காட்டுறதுக்காக தம்பி அனுப்பி வச்சவர். அப்ப அது வந்து உலக தேசத்துக்கும் தெரியும், சிங்கள அரசாங்கத்துக்கும் தெரியும், ராணுவ தளபதிமாருக்கும் தெரியும். அப்ப அந்த இடத்துல காட்டி கொடுக்கணும். யோசிச்சு பாருங்க, 3500 போராளிகள் போனது, அந்த போராளிகள் அவ்வளவு பேருக்கு வந்து அவ்வளவு நஞ்ச கக்குறான்னு சொல்லி. அப்ப இதை இந்த புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிற இந்த தமிழ்ல விடுதலை புலிகள் வந்திருக்கிற இந்த அமைப்பு என்னத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கணும்? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், எனக்கு அவ்வளவு வலியா இருக்கு. இவன் என்ன செய்யறது? இவன் தேசிய தலைவரை சந்திச்சதே கிடையாது. அது நான் ஒரு சிறப்பு தளபதியா தேசிய தலைவரோட வாழ்ந்த இறுதி நொடி வரைக்கும் எனக்கு தெரியும். அப்ப இந்த நாயை நாங்க திருப்பி சொல்ல சொல்ல இந்த புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிறவன் வாயை மூடிக்கொண்டிருந்தால் இது என்னது? இவங்கள்ட்ட சொல்லுங்க பாப்போம். அந்த காணொலி வழியா பார்க்க சொல்லி இந்த நாய்களுக்கு.
இதான் வந்து விடயம். எங்களோட புலம்பெயர்ந்த அமைப்புகள் வந்து ஒழுங்கா இல்லாதபடித்தான் சீமான் போன்ற கழிவுகள் எல்லாம் எங்களோட போராட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு கதை சொல்லி கொண்டிருக்கு. முதல்ல வந்து சீமான் என்றவர் யார்? இந்த இன்டர்வியூல கூட வந்து எங்களோட தேசிய தோளில் கை வச்சு கொண்டு தனக்கு வந்து தேசிய தலைவர் சொன்னார். எங்களோட தேசிய தலைவர் நிழலை கூட வந்து மிதிக்கல. சீமான் என்ற கழிவு, மனித கழிவு வந்து ஈழத்துக்கு போனது உண்மை. சீமான் வந்து ஈழத்துக்கு போனவன், படம் எடுக்க போனவன். அங்க வந்து எங்களோட தேசத்தோட நிழலை கூட மிதிக்கல. ஒரு கொஞ்சம் யோசிப்பாங்க. தமிழ்ச்செல்வன் இறந்த பிறகு வந்து ஒரு இந்திய கைக்கூலியான இவனை வந்து ஒரு கழிவை வந்து எங்களை தேசத்தில் வந்து பக்கத்து நிழல் பக்கத்துல கூட வந்து வேற விடுவாரா? உங்களுக்கு அவ்வளவு அறிவிட்டு ஆக்கல நீங்கள். இந்த நாயை வந்து பக்கத்துல வந்து எங்களை எவ்வளவு கதை சொல்லியிருப்பான். ஒவ்வொரு முறை ஒவ்வொரு மாவீரர் நாளுக்கும் அவன் சொல்ற கதையை வச்சு தன்னாலே வந்து உங்களுக்கு தெரியும் அவன் சொல்றது வந்து பொய். அந்த சாப்பாடு விடயத்துலேருந்து எல்லாத்துலேயும் இருந்து ஒவ்வொரு நாளும் வந்து இந்த மெனு வந்து கூடி கொண்டு சாப்பாடு மெனு வந்து அவன் கூடி கொண்டே போவான். என்ன மான்ல இருந்து பன்னியிலிருந்து ஆமக்கறியிலிருந்து இப்படி கணக்கை கூடி கொண்டு போவான். உங்களுக்கு அறிவு இல்லையா? இதுல வந்து என்னவன் சொல்றான்? இந்த இவன் என்ன சொல்றான்னா மக்களோட மக்களா வந்து பாலச்சந்திரன் எங்களோட தம்பி பாலச்சந்திரன் போனாராம். அதை வந்து மக்களாகிய நாங்கள் வந்து பாலச்சந்திரன் வந்து காட்டி கொடுத்தோமா. இவனை வந்து என்ன செய்யறது? இவனுக்கு தான் நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்க போறீங்களா? இவனை நம்பிய நீங்க இதன்றீங்க. உங்களுக்கு அறிவில்லை. இந்த நாயை வந்து நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க. இவனை வந்து இது மட்டுமா சொன்னவன்? பொட்டமன விடயத்துல வந்து பொட்டமனை வந்து ஒரு மேல திட்டுறான். தேசிய தலைவரை வந்து ஒரு மேல திட்டிட்டு அது மனைவி வந்து கேட்கும்போது வந்து அது தலைவரப்பான்னு சொல்லும்போது வந்து கதை விடுறான். அவன் லைஃப் இன்டர்வியூலேயே வந்து அதை சொல்லி இந்த விடயத்தை சொல்லியிருந்தான்.
இது ராஜீவ் காந்தியை கொண்டது நாங்கள் என்று சொல்றான். தேச தலைவரே உடனே மறுத்த விடயத்தை வந்து உடனே 95ஆம் ஆண்டு, 94, 95 உடனே வந்து தேச தலைவர் மறுத்திருக்கு. பிபிசியில் வந்து அது பதிவு செய்யப்பட்டிருக்கு, மற்ற ஈழ பத்திரிகையிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த இதுக்கு விடுதலை புலிகளுக்கும் ராஜீவ் கொலைக்குமே சம்பந்தம் துளி கூட வந்து சம்பந்தம் இல்லை. இந்த இன்டர்வியூல கூட வந்து இவன் வந்து சீக்கியர்களை பூத்தி இந்திரா காந்தியை இந்த சீக்கியர்கள் இந்த இது பொக்கோயில இது போனபடியே தான், அதுக்கு தமிழ் இது வந்து போனபடியே தான் பழிக்கு வந்து சீக்கியர்கள் வந்து எங்களை கொலை செய்தார்கள் என்று சொல்றான். ஆனால் ஈழத்தில் வந்து வந்ததில் வந்து சீக்கியர்களையும் கூட வந்து ஹிந்திக்காரன் கூட இவனே சீக்கிரம் வந்து இதுக்குள்ள திணிக்கிறான்னா வெளிநாடுகளில் வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து சீக்கியர்கள் இருக்கிறார்கள். தமிழர்களும் சீக்கியர்களும் ஒன்று சேரக்கூடாத கள்ள நோக்கத்திலான் தமிழருக்கு வந்து சீக்கிரமே வந்து வன்மம் பெறணும் என்ற நோக்கத்திலான் இந்த நஞ்சை வந்து இந்த நே கக்கி கொண்டிருக்குது. இந்திய உளவுத்துறையின் கைக்கூலியான இந்த நே வந்து இந்தியா ரோ வந்து கொடுத்த வேலையை வந்து தெளிவாக செய்யுது. உங்களுக்கு இப்பவும் கூட நம்புறேன், நீங்கள் வந்து முதல்ல வந்து மாவீரர்களுக்கு நீங்கள் வந்து மாவீரர்களோட துளி கூட வந்து மதிக்கிறீங்களான்னு கேளுங்க. இதுலேயும் வந்து முள்ளிவாய்க்கால்ல நாங்கள் செத்து கொண்டிருந்த போது வந்து இந்த நாய் என்ன சொல்லியிருந்துச்சு, இந்த நாய் வந்து என்ன செய்திருந்தது உங்களுக்கு தெரியுமா? தன் படத்தை வந்து ப்ரொமோட்டிங் செய்கிற வேலையில வந்து இந்த முனியாண்டி குடும்பத்தை படத்தை வந்து ப்ரொமோட்டிங் செய்கிற வேலையில வந்து தீவிரமாக ஈடுபட்டு இருந்துச்சு நான் செத்து கொண்டிருந்த போது வந்து. இந்த நாயை தான் நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறீங்க. இந்த இதில் வந்து இந்த டிக்டாக்லையும் யூடியூப்லையும் சீமானுக்கு பின்னால் இருக்கிற அந்த கோமாளி கூட்டங்கள், அந்த கோமாளி கூட்டங்களை வந்து நீங்களே சரியான பதிலை சொல்லுங்க. இந்த வீடியோ நாங்கள் இதென்ன போது இந்த ரத்தம் கொதிச்சு கொண்டிருக்குது. இந்த இதை கேட்கும் போது வந்து நாங்கள் வந்து பாலச்சந்திரனை காட்டி கொடுத்தாங்க உண்டு. அது உலகமே இதண்டு உலகத்தின் ஏற்பாட்டில் வந்து அந்த நிகழ்வு நடந்தது என்ன? அந்த உலகம் வந்து பாலச்சந்திரன் 3500 இது, அதுவும் அரசு துறை போராளிகள், அரசு துறை போராளிகள் வந்து வர சொல்லி போட்டு, ஏன் அரசு துறை போராளிகள் வந்து உலகம் அழிச்சிச்சுன்னா அரசு துறையோடு தான் இந்த வெளிநாடுகள் வந்து கான்டாக்டில் இருந்தது. இந்த கூடுதலான தகவல் அரசு இந்த வெளிநாடுகள் என்ன செய்த கூடுதல் தகவல்களும் இந்த பேச்சுவார்த்தை காலத்தில் என்ன நடந்த இந்த தகவல்களும் வந்து அரசு துறை தான் தெரியும். என்னுடைய அந்த அரசு துறையை அழிக்கணும் இந்த இது நடந்தது. ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம்.